இங்கே பாருங்கள், இது வழியாக தான் ஏறி வரணும். இது வழியாக தண்ணி கீழே போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், குளிக்கிறதெல்லாம் கீழே போயிட்டுருக்கு வந்து. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். வந்து நம்ம ஃப்ரெண்ட்லலாம் குளிச்சுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடம் சூப்பராக செம்மையாக ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் கொடைக்கானல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை வந்து. இங்கே பாருங்கள், சூப்பர் அருவி. இங்கே பாருங்கள்.
பாம்பு இருக்குப்பா, சும்மா இருக்கு, பாம்பு இருக்கும். அந்த ஆள் விடக்கூடாது.
போலாமா மேலே போவான்.
உட்காந்துருக்கேன்.
போங்கப்பா, சரியான குளிர்.
ஆ உட்கார உட்கார. ஆ ஓகே, சட்டை கட்டிக்க, மணியை கட்டிக்க. ஆ சூப்பர், ஓகே.
ஏன்
அண்ணன் இங்கே இருக்கும்போது செம்மையா இருக்கும்பா.
ஏய் நல்லா தலை போட்டுப்பா, தலை குடிச்சிக்க.
இப்ப நான் போயிட்டு வரேன்ப்பா.
போகக்கூடாதுன்னா போகக்கூடாது.
நீங்க எப்படி தோட்டீங்க?
என்ன இப்போ வரலையா? பழுத்து. ஆ
ஓகே, எப்படி பண்ண?
என்னது? ஆ தண்ணி தண்ணிக்குள்ள உட்காரணும். ஆ ஓகே ஓகே ஓகே, போதும் போதும் போதும். ஆ வீடு இருக்கா?
ஓகே, வீடியோ போடு.
வீடுல தான் இருக்கு.
சம்போ ஐயோ சம்போ. அடிக்கடி என்னது அந்த பக்கம் எடு. என்ன யானை கிளியுது?
என்ன யாரும் புரியுதுடா?
ஆ அடுத்து.
தண்ணி எங்க வருது?
மலையிலேருந்து வருது.
மலைக்கு போமா? அப்ப இல்லை வீட்டுக்கு போகணுமா? அப்படியே இல்லை போங்க, அப்படி போ.
வீட்டுக்கு வந்து வேண்டிய வாங்க வச்சுக்கோ.
போறப்ப சாப்பிட்டு போப்பா,
அடே மேலே போவான்.
குடிக்க இரும்பு.
இந்த பேசாத பக்கத்தில்.
கொண்டாங்க. வாய்
ஏய் இறங்கி வாடா இங்க.
ஃபுல்லா தெரியுதுனே.
நல்லா
போதும். அடுத்து வேற வேற டான்ஸ். இரு வாரேன். அண்ணனை கட் பண்ண ஆசை தான் கட் பண்ணுவேன்.
இருப்பா, நான் ஜட்டியோட போய் அப்பா நிற்கிறேன்.
ஏ எங்க அப்பா மறுபடியும் நனைஞ்சு போயிருமே சட்டியெல்லாம்.
ஜட்டியோட போய் நிற்க ஃபுல்லாக ஆயிடும். நான் அங்கே வரேன்.
அப்புறம் வேற எங்க? இருடா வாரேன். அட அண்ணனை எடுத்துக்கிட்டு இருக்கேன்டா.
நில்றா.
போதும்னே போதும்னே. ஆ அப்பா எடுக்கிறாங்கல்ல போடா.
என்னடா?
விழுந்துடாதீங்கடா. அப்பா மேலே போம்மா.
நாளைக்கு போகலாம், நாளைக்கு போய்க்கலாம்.
அப்பா என்னங்கப்பா.
பசிக்குதுமா, சும்மா இருமா.
சரி நாங்கள் தீனி எடுத்துட்டு வந்திருக்கோம்ல, சாப்பிடுங்க. கட் பண்ணட்டுமா? எப்படியில ஓடட்டுமா?
இருக்காது குளிக்கிறதுக்கு.
யார் இல்லை, ஆனால் ரொம்ப லாங்காக இருக்கு.
நடந்து குளிக்கணும்னா அவளுக்கு இது நல்ல ஜாலி, செம்ம ஜாலியா இருக்கும்.
அது யாரும் இல்லை.
உட்காந்தா வரமாட்டா ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு. இது ஓகே எனக்கு தெரிஞ்சு.
நாளைக்கு வருவாங்க சொல்லு.
யாருப்பா? சனாமா? வேற யாரு?
இல்லை, பைக்கில் வந்துருந்தேன்.
ஆ நைட்லையா?
பைக்லேயே பைக்கு பைக்கு
எதுல?
பைக்கு அங்கே ஸ்கூட்டி ஒரு ஆள், பெரிய வண்டி ஒரு ஆள், அந்த வண்டி ஒரு ஆள்.
பைக்ல வந்துடலாம்.
ஸ்கூட்டி எதுக்குப்பா? அம்மா வரவா? எல்லாருமே குளிக்கவா? நாளைக்கு வருவான்.
போட்டோ வீடியோனா.
தெரிக்குது.
அது தூங்கிடுச்சு, என்ன தூங்க பார்க்குது.
இப்போ மேலானே மேல.
ஆ வீடியோ கட் பண்ணு, வீடியோ கட் பண்ணு.
என்ன பண்றியா? ஆ
டேய் அப்பா ஏற மாதிரி தெரிலடா, வீட்டுக்கு கூட்டு போற மாதிரி தெரியுதுடா.
ஆ வீடியோ கட் பண்ணிடு.
ஏ மணி ஆச்சுடா.
பரவாயில்ல நைட்டு கூட.